Hi friends, welcome to Vagai channel. இப்போ இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்டார் கூட பின்னுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஸ்டார் கூட பின்னிருக்கிறேன் ஸ்டார்டிங்கில். அந்த வீடியோ வந்து அந்த வீடியோவில் வந்து கூட வந்து சின்னதாக இருக்கும். இது அதை விட கொஞ்சம் பெரிய கூடை. இதுக்கு பின்னுறதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏழைகால் அடியில் எடுக்கணும் ஒயரு. அதில் ஆரஞ்சு கலரில் வந்து மொத்தம் பதினாறு ஒயரும், ப்ளூ கலரில் வந்து எட்டு ஒயரும் எடுத்துக்கணும். இதை வந்து நான் ஆல்ரெடி கட் பண்ணியே வச்சுருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழே வந்து அடிப்பாகத்தில் நம்ம ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாக எல்லா கூடைக்கும் ஜாயின் பண்ணுறதை விட இதில் நமக்கு மேலே வந்து அந்த ஸ்டா ஸ்டார் பேட்டர்ன் வர்றதுக்காக கீழே நம்ம ஜாயின் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. அதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் ரன்னிங் ஒயர் வந்து ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் தான் எடுத்துக்கணும். நம்ம வந்து இந்த ஸ்டாருக்கு வந்து ப்ளூ கலர் வந்து அவுட்லைன் மாதிரி தான் வரும். நமக்கு ஸ்டாருக்கு என்ன கலர் வேணுமோ முன்னாடி ஸ்டார் அந்த கூடையில் வந்து வித்தியாசமாக தெரியுதுல்ல, பளிச்சுன்னு தெரிகிறதுக்கு அந்த ஸ்டார் கலருக்கு என்ன வேணும்னு ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கணும். பண்ணி வச்சதுக்கப்புறம் அவுட்லைனுக்கு என்ன கலர் போட்டால் நல்லாயிருக்கும்னு பார்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் நான் அந்த ஒயரை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ப்ளூ கலரில் எட்டு ஒயரும் அந்த ஆரஞ்சு கலரில் பதினாறு ஒயரும்னு. ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ரன்னிங் ஒயர் எடு ப்ளூ கலர் தான் எடுக்கணும். ப ப்ளூ கலர் ஒயர் ஒன்றே ஒன்று ஜாயின் பண்ணிவிட்டு ஆரஞ்சில் நாலு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நம்ம ஒவ்வொன்றும் ஜாயின் பண்ண சொல்ல இல்லை அப் அண்ட் டவுன் செக் பண்ணியே ஜாயின் பண்ணி எல்லா கூடைக்கும் பின்னுற மெத்தட்லேயே தான் அப் அண்ட் டவுன் செக் பண்ணிகிட்டே ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ரன்னிங் ஒயர் ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ப்ளூ கலர் ஒயரை வச்சு ஒரு ஒயரை எடுத்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆரஞ்சில் நாலு ஒயர் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளூ கலர் ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன்றா, ரெண்டாவது நாலு ஆரஞ்சு, அப்புறம் ரெண்டு ப்ளூ. அதே மாதிரி ஆரஞ்சு நாலு, ரெண்டு ப்ளூ, ஆரஞ்சு நாலு, ரெண்டு ப்ளூ, லாஸ்ட்டு ஒன்னோட ப்ளூ ஒன்னோட முடியணும். அதே மெத்தடில் பின்னி முடி இதேமாரி ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக அதே அளவுக்கு ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நடு சென்டரில் மட்டும் ரெண்டு ப்ளூ கலர் ரை ரன்னிங் ஒயரை வச்சு ரெண்டு திருப்பு போடுற மாதிரி ரெண்டு லைன் வர்ற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு ஒரு லைன் ப்ளூ கலரில் போட்டு முடிச்சிட்டோம் இல்லையா, அதே மாதிரி அடுத்த லைனும் ப்ளூ கலரில் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ப்ளூ கலர் ஒயரை வச்சு ஃபுல்லும் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டு லைன் இப்போ கீழே ஸ்டார்டிங்க்கு ரெண்டு லைன் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ப்ளூ கலரை வந்து ரன்னிங் ஒயர் அளவு ஒயரை அள அது வரைக்கும் எடுத்து விட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டாவது வந்து நம்ம இந்த ஆரஞ்சு கலரை வச்சு பின்ன ஆரம்பிக்கணும்.
அதே மாதிரி இந்த சைடில் உள்ள ஒயருக்கு அளவுக்கு நம்ம ரன்னிங் ஒயரை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து நம்ம மொத்தம் நாலு லைன் ஸ்டார்ட் ப நாலு லைன் போடணும். நாலு லைன் ஒயர் எடுத்தோம் இல்லையா, அந்த ஆரஞ்சு கலரில் அதே மெத்தட்லேயே நாலு லைன் ஜாயின் பண்ணிக்கணும். மேலே நாலு, அந்த கீழே நாலு. அதுக்கப்புறம் நம்ம முடிக்க போகிற நேரத்தில் மேலே ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைனும் கீழே ப்ளூ கலரில் ஒரு ஒயரும் ஜாயின் பண்ணிக்கணும். புரிஞ்சுது இல்லையா? அங்கே பாருங்கள், நடு சென்டரில் வந்து ரெண்டு ப்ளூவு, அதுக்கப்புறம் ஆரஞ்சில் நாலு, மேலேயும் கீழேயும் நாலு, அதுக்கப்புறம் மேலே அந்த சைடில் ஓரத்தில் வந்து ஒரே ஒரு லைனு ப்ளூ கலரு, மேலேயும் கீழேயும் ஒன்று. மொத்தம் பன்னிரெண்டு லைன் வரும் இதுலையே. அடிப்பாகம் கீழே வந்து பன்னிரெண்டுன்னா வருது. பன்னிரெண்டுன்னு வந்தால் பத்துன்னு வந்தாலே கூட வந்து நமக்கு அகலம் நல்லா கொடுக்கும். இது பன்னிரெண்டு வந்திருக்கு, அதனால் நல்லாவே அகலமாக இருக்கும். உள்ள அடிப்பாகம் வந்து நல்லா அகலமாக நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம கீழே அடிப்பாகம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். அது இந்த ஆரஞ்சு கலரே எடுத்துருக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணுறது எங்கேனாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து சுற்றி பின்னி முடிக்கணும். சுற்றி ஒரு லைன் இந்த ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லும் இட முடிச்சுட்டு இந்த மாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கிடுங்க. ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கிட்டு நான் பிடி ஏணிப்படி முடிச்சு போட்டோன்னா நமக்கு ரெவலாக ஆகும் அந்த ஒரு லைன் மட்டும். பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ஒரு நாட் மேலே இன்னொரு நாட் போட்டு அது வந்து சமமாக கரெக்டாக காட்டிடும் நமக்கு. ஒரு நாட் போட்ட மெத்தட்லேயே காட்டிடும் பாருங்கள். இப்போ இது பிடிச்சதுக்கப்புறம் இந்த நாலு ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து தான் நம்ம அந்த மேலே அந்த ஸ்டார் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதில் நாலு ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயர் எடுத்து ஒரு நாட் போட்டுக்கணும். கீழே நம்ம ஸ்டார்ட் பண்ணிச்சுலே நல்லா டைட் பண்ணி போட்டோன்னு வச்சிங்களா கூட நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். அடுத்த ரெண்டு ஒயர் ஆரஞ்சு கலர் ரெண்டு ஒயர் எடுத்து அடுத்த ஒரு நாட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ப்ளூ கலர் ஒயரு ரெண்டு ஒயர் இருக்கும், அதை எடுத்து ஒரு நாட் போட்டுக்கணும். இப்படியே ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து ஒவ்வொரு நாட்டாக வரும் நமக்கு. ரெண்டு ரெண்டு ஒயர் எடுத்து போட்டால் அது ஒரு லைன் சுற்றி கீழே ரன்னிங் ஒயரை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் ஒரு லைனு, நார்மல் லைனு. அதுக்கப்புறம் ரெண்டு ஒயர் எடுத்து இந்த கிராஸ் மெத்தடில் ஒவ்வொரு லைன் போட்டு வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ரன்னிங் ஒயரை வச்சே நம்ம ரெண்டாவதும் போடணும். கீழே ரன்னிங் ஒயர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டோம் பாருங்கள், அந்த ஒயர் தான் இது. இது வந்து தேவைன்னா அது கூட ஜாயின் பண்ணி மேலே போட்டுக்கலாம், இல்லைனா கட் பண்ணிவிட்டு கூட நியூவாக கூட இது ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம உள்ள கூடைக்குள்ளே லைட்டாக ஒரு இது மாதிரி தெரியும், அதனால தான் கட் பண்ணிக்கிறது. அது அப்படி இல்லை ஒன்றும் வித்தியாசம் தெரியலன்னா கூட அப்படியே ஜாயின் பண்ணி கூட ஒன்றும் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து இதை அடுத்தது லைன், இது வந்து மூணாவது லைனு. மூணாவது ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம வந்து இதை வந்து இன்னொரு லைன் சுற்றி பின்னுறோம். ஃபஸ்ட்டு கீழே ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு லைன் சுற்றி பின்னியாச்சு. அப்புறம் ரெண்டு ஒயர் எடுத்து ஒரு நாட் போட்டு ஃபுல்லும் பின்னணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறம் மேலே வந்து நமக்கு இந்த நாலு ஒயர் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த நாலு ஒயரில் நடு ரெண்டு ஒயர் எடுத்து தான் நமக்கு இதில் வந்து நாட் போட்டோன்னு வைங்களேன், இதில் ஒரு ஸ்டார் மெத்தடில் பேட்டர்ன் கிடைக்கும் பாருங்கள். இப்போ ஒரு பூ மெத்தடில் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே நமக்கு அந்த ஆரஞ்சு கலர் இதில் வந்து எல்லா மெத்தடுமே வரும். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை வச்சு இதில் மீதி இருக்கிறத வந்து நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இதில் ஓரளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம அந்த ஆரஞ்சு கலர் ஒயரை வச்சு மேலே வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சில் வந்து ஒரு பூ மெத்தடு வர்றதுக்காக இந்த நாலு ஒயரில் நடு ரெண்டு ஒயர் எடுத்து நாட் போட்டுட்டு அதுக்கப்புறத்துலேருந்து இப்படியே ஸ்டார்ட் பண்ணோன்னா தான் நமக்கு நம்ம எதிர்பார்க்குற அந்த சேஃப் வந்து இதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இது வந்து லைனாக இது இதே மெத்தடு தான் நம்ம மேலே கூட பின்னுற வரைக்கும் இதே மெத்தடு தான். கலர் தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு பூ மெத்தடில் அந்த ஸ்டார் மெத்தடில் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நமக்கு இது வந்து பார்ட்ரு மாதிரி அதுக்கு மேலே நம்ம அந்த ப்ளூ கலர் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இந்த ஒரே ஒரு மெத்தடு தான் நம்ம இந்த கூடைக்கு மேலே பின்னுற ஹைட்டுக்கு வரைக்கும் நம்ம இதே தான் ஃபாலோ பண்ண போகிறோம் மேலா வரைக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு இது பின்னுறதுக்கு. பாருங்கள், அதுக்கப்புறம் ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு அது எங்கே இருந்தனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஒயரை வச்சு ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லுமே இதுக்கு ஃபுல்லுமே ஒரு ரவுண்ட் not போடணும். நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போடச்சல எல்லாமே வந்து நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டே போட்டுக்கிடுங்க ரன்னிங் ஒயரை வச்சு போடுறது எல்லாமே. ஏன்னா இதில் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம கீழே ஆரஞ்சு கலருக்கு ரெண்டு, அதுக்கப்புறம் இந்த அவுட்லைன் மேலே பார்டருக்கு நம்ம இந்த லைனு ப்ளூ கலர் கொடுக்குறோம், அதுக்கெலாம் ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதனால் அந்த ரன்னிங் ஒயரை வச்சு போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே அதுக்கு மேலே உள்ள அந்த கிராஸ் மெத்தடை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு லைன் போட்டு முடிச்சாச்சு. இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி நமக்கு ஃபஸ்ட்டு கீழே ஸ்டார்டிங்கில் வந்து கிடச்சிருச்சு. இதே தான் நம்ம மேலே மேலே அடுத்தடுத்து பின்னணும். இப்போ இது வந்து நம்ம போட்டு இதுக்கப்புறம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஆரஞ்சு ஒயர் இருக்கும் பாருங்கள், அந்த கலர் எடுத்து நம்ம நாட் போடணும். ஏன்னா இது வந்து கீழே நம்ம ஸ்டாருக்கு வந்து மேலே ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். இதில் நடு இந்த சைடு ஒரு ஸ்டார் வந்துச்சுன்னா நமக்கு அந்த ரெண்டு ஸ்டார் இருக்குது பாருங்கள், அந்த இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஸ்டார் வர்ற மாதிரி மேலே வரும். இந்த கீழே இருக்க ஸ்டாருக்கு நேராகவே மேலே வரைக்கும் வரும்னு வராது இதில். இது வந்து அடுத்தது கிராஸாக ரெண்டு ஸ்டாருக்கு நடுவில் இன்னொரு ஸ்டார் வர்ற மாதிரி வரும்.
நமக்கு இது சொல்கிறதுக்கு புரியலனாலும் நம்ம ஸ்டா போட ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நமக்கே தெரியும் வித்தியாசம். அதேமாரி தான் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரஞ்சு ஒயரை வச்சு ஒரு நாட் சுற்றி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கிராஸ் மெத்தடு வரும். அப்புறம் ஆரஞ்சு கலர் ஒயரை வச்சு ஒரு சுற்று போடணும். அதுக்கப்புறமும் நம்ம மேலே வந்து மூணாவதாக வந்து ப்ளூ கலர் ஒயரை வச்சு போடணும். இதே மெத்தடு தாங்கிறனால நான் டக்குன்னு மேலே வரைக்கும் பின்னிட்டேன். ஏன்னா சேம் தான், நான் கீழே ஒரு மெத்தடு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே சேம்க்கு மெத்தடு தான் நம்ம அடுத்தடுத்துன்னு இதுக்கு மேலே பின்னுறோம். இந்த ப்ளூ கலர் ஒயர் மட்டும் நம்ம அந்த ஸ்டார் போட்டு முடித்தோன்னா அந்த அவுட்லைனுக்கு வந்து மேலே ஒரு பார்டர் மாதிரி வர்றதுக்காக தான் அந்த ப்ளூ கலர் ஒயரு ஜாயின் பண்ணுறோம் நம்ம அதில். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பாக்ஸ்குள்ளேயும் ஒவ்வொரு ஸ்டார் இருந்த மாதிரி காட்டுது பாருங்கள். அந்த பூ மாடலில் இருக்குது பாருங்கள். ஸ்டாராகவும் சொல்லிக்கலாம், இல்லை பூ மாடலாகவும் சொல்லிக்கலாம். இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் மேலே நம்ம ஹைட்டுக்கு வரைக்கும் பின்னிக்கலாம். இதுக்கு ஒரு நாலு லைன் போட்டிருக்கிறேன் நான். இந்த பூ மெத் மாடல் வந்து மொத்தம் நாலு லைன் கிட்ட ஹைட்டுக்கு போட்டிருக்கேன். ஹைட்டுக்கு போட்டு முடித்ததுக்கப்புறம் மேலே வந்து என்ன பண்ணுறோன்னா ரன்னிங் ஒயரை வச்சு மேலே பின்னிக்கலாம். நான் ப்ளூ கலர் ஒயரே தான் மேலேயும் ரன்னிங் ஒயராக வச்சு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து மூணு லைன் போட்டிருக்கேன். மூணு லைன் போட்டால் தான் நம்ம ஒரு லைனை உள்ளே மடக்கிட்டு மீதி ரெண்டு லைனு மேலே இருக்கிற மாதிரி தெரியும் பாருங்கள். அப்புறம் கூடையை பரட்டி போட்டுட்டு அந்த ரெண்டு லைனு ஒரு லைனை உள்ளே சொருவி இருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே இதில் வந்து கிராஸ் மெத்தடில் தான். நம்ம வந்துக்கு நார்மல் கூடைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நேராக சொருவோம், இதில் அப்படி சொருவ முடியாது. எல்லாமே கிராஸாக தான் சொருவ முடியும். இதுக்கு கிராஸாக சொருவிட்டு அந்த கிராஸாக உள்ளே பரட்டி போட்டிருக்கிறதோடையே வச்சு கைப்பிடியும் போட்டுட்டோன்னா நமக்கு கைப்பிடி போட்ட அந்த ஒயரையுமே உள்ளே ஒரு நான் முடிச்சு மாதிரி போட்டு மீதி உள்ள ஒயரெல்லாம் உள்ளே சொருவுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் பரட்டி போட்டுட்டு கூடையே உள்ள மீதி உள்ள ஒயரெல்லாம் சொருவி விட்டுட்டு கைப்பிடியும் போட்டுருவேன் கையோட. போட்டுட்டு அதுக்கப்புறம் கூடையை பாருங்கள், இப்போ நல்ல பக்கம் வந்து பரட்டியாச்சு, திருப்பியாச்சு பாருங்கள். திருப்புனதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான ஒரு கூடை கிடச்சிருச்சு. கீழே அடிப்பாகவும் பாருங்கள் நல்லா அகலமாக இருக்குது பார்த்தீங்களா. சூப்பராகவே கூடை ரெடி ஆகிட்டு கலரும் சூப்பராக இருக்குது. கைப்பிடியும் நல்லா உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கிறேன். உள்ளே ஒயர் வச்சு நல்லா உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன்.